Mookuthi Amman படத்தோடைய பார்ட் 2 பூஜையிலிருந்து nayanthara அவர்கள் மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுந்திருக்கு. nayanthara எதுக்காக மீனாவை இன்சல்ட் பண்ணாங்க, meena மேல அப்படி என்ன கோபம் அவங்களுக்கு, ஒரு பெரிய ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற ஒரு ஆணவமா அவங்களுக்கு, ஏற்கனவே இத்தனை வருஷம் நடிச்சிருக்காங்க meena, அவங்கள கொஞ்சம் கூட கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய நெகட்டிவிட்டி nayanthara மேல எழுந்துட்டு இருக்கு. அண்ட் இந்த நேரத்துல சில விஷயங்கள் சோசியல் மீடியாலையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுல முக்கியமா சொல்ல போகணும் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன் முழுக்கவே nayanthara அவர்கள் ரொம்பவும் அன்கம்ஃபர்டபுளா தான் இருந்தாங்க. அண்ட் பார்க்க ரொம்பவும் அப்செட்டா அந்த மாதிரியும் இருந்துச்சு. அதற்கான காரணங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, nayanthara அந்த ஃபங்க்ஷனுக்கு லேட்டாக தான் வந்திருக்காங்க. வந்ததுமே கேரவன்ல போய் ரெடி ஆகிட்டு வந்திருக்காங்க. அதுக்குள்ள அந்த ஃபங்க்ஷன்ல சுந்தர்சி அவர்கள் இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிஸ்டையும் எல்லாருக்கும் இன்ட்ரோ பண்ணியிருக்காரு. nayanthara வந்த பிறகு பூஜைக்கான எல்லா விழாக்களும் ஆரம்பமாகிருக்கு. ஆனா nayanthara அவர்களுக்கு மட்டும்தான் நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருக்காங்க. ஏன்னா மூக்குத்தி அம்மன்ல ரொம்பவும் லீடா நடிச்சிருந்தது nayanthara அவர்கள் தான். ஆனா இந்த பார்ட்ல குஷ்பு, meena அண்ட் அது மட்டும் இல்லாம ரெஜினான்னு எல்லாருக்குமே ஈக்குவல் ரெஸ்பான்ஸ் இருக்கும் போது நம்ம ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா தான் தெரிய போறோமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. மட்டும் இல்லாம ரெஜினா அவர்கள் செல்ஃபி எடுத்தப்ப கூட அவங்க அந்த அளவு ஸ்மைல் பண்ண மாதிரி தெரியலையே அப்படின்னு பலருமே இப்போ பேச தொடங்கியிருக்காங்க. அண்ட் இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனா nayanthara அவர்கள் உண்மையாவே அப்செட்டா இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு நெட்டிசன்களும் பேசிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, nayanthara இன்னொரு பக்கம் அவங்க ஒரு பெரிய வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீட்லயே பாதி இப்போ ஸ்டூடியோவும் மாத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன நடந்தா என்ன அப்படின்னு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு தான்ப்பா இருக்காங்க.